வணக்கம். Varam Tharum Kala Bhairavar, நான் உங்கள் கபாலீஸ்வரன். இப்போ நிறைய இடங்கள்ல குழந்தைகள் பார்த்திங்கன்னா பரீட்சைக்காக இருந்தாலும் சரி, இப்போ தேர்வு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எழுதுறதுக்காக இருந்தாலும் சரி, அரசு வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் கல்வி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து சித்தி புத்தி விநாயகருடைய அருள்னால் அதில் ஜெயிக்க முடியும். இந்த சித்தி புத்தி விநாயகருக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. இது பார்த்திங்கன்னா விநாயகர்னாலே அருகம்புல், அருகம்புல்னாலே விநாயகர், நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதை என்றைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி, அதாவது பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய சதுர்த்தியில் நீங்கள் அருகம்புல் மாலை, அதாவது ஒரு அருகம்புல்லாக இருந்தாலும் சரி, இல்லை 21 அருகம்புல்லாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மாலையை நீங்கள் கோர்த்து நீங்கள் வந்து சித்தி புத்தி விநாயகருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை அவருக்கு மாலையாக போட்டாலும் சரி, அந்த மாதிரி பண்ணிங்கனாலே குழந்தைகளுக்கு கல்வி அறிவு வரும். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, நான் சொல்கிறேன். சித்தி புத்தி விநாயகருக்குள்ள மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி கல்வியில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் உள்ள குழந்தைகள், பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு நல்ல புத்தி வரணும், நான் வந்து ஸ்கூலில் நல்லா ஃபஸ்ட்டு மாணவனாக வரணும், நல்லா படிக்கணும், நல்ல பேர் வரணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி புத்தி விநாயகருடைய அருள்னால் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாகும். இது வந்து கல்வித்துறையில் நீங்கள் கிங்கு, அந்த மாதிரி உங்களுக்கு மாற்றி விட்றோம். மந்திரம் சொல்கிறேன், எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. ஓம் வங் யங் நங்கு மங்கு சிங்கு சித்தி புத்தி கணபதி ஸ்வாஹா. ஓம் வங் யங் நங்கு மங்கு சிங்கு சித்தி புத்தி கணபதி ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் டெய்லி ஒரு 108 தடவையோ 308 தடவையோ இல்லை 1008 முறையோ குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள்லேருந்து குழந்தைகள் நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லிக் கொடுத்து அவங்க அந்த வார்த்தைகளையெல்லாம் உச்சரிக்கும் போது அந்த பீஜாட்சரம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் இருந்து அந்த சக்திகளை உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஈர்த்து கொடுக்கும். நல்ல அறிவு வரும், இயற்கையாகவே அவங்களுக்கு அறிவு வரும், அழகு வரும். குழந்தையிலேருந்தே இந்த மந்திரங்களை சொல்லும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நவகிரகங்கள் தோஷங்கள் வராது. இந்த மாதிரி அனைத்து விஷயங்களிலும் விநாயகர் அவங்களுக்கு உற்ற துணையாக இருந்து அனைற்றிலும் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆலமரம் மாதிரி அசைக்க முடியாத ஒரு ஆற்றலை கொடுத்து அந்த குழந்தைகள் வளமோடு வாழ்வாங்க. அதனால் இந்த சித்தி புத்தி விநாயகர் மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.